S R M P R Global ரயில்வேஸோட சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் ஆறாம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் ஐபிஎல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் உண்டானது தான். நீங்க ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த கான்டென்ட்டை பார்த்தே தீரணும். அதுவும் இந்திய குடிமகனாவோ குடிமகளாவோ இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கான்டென்ட்டை முழுமையா பாருங்க. இது சில எபிசோட்ஸாக ஒளிபரப்பாகுங்க, ஆனால் ஒன்றுத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்டென்ட். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வீரர்கள் மட்டும் இல்லைங்க, அம்பையர்ஸும் நல்லா சம்பாதிப்பாங்க. இன்டர்நேஷ்னல் மேட்சஸை விடுங்க, ஐபிஎல்லையே பணம் கொழிக்கும். இது எப்படி நடக்கும்னா, அம்பையர்ஸும் சம்பாதிப்பாங்க, அம்பையர்ஸை வச்சும் பிசிசிஐ சம்பாதிக்கும். இந்த அம்பையர்ஸ் எப்படிப்பா காசு பார்க்குறாங்க, இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த அம்பையர்ஸ் எத்தனை வகையாக இருக்காங்க, யார் யார் எந்த கேட்டகரி கீழே வராங்க, எப்படி அவங்களுக்கு அமௌண்ட் நிர்ணயம் செய்யப்படுது, ஒரு அம்பையர் ஆகணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கணும், அவங்களுக்கான தகுதிகள் என்ன, இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இதுக்கப்புறம் உங்களுக்கு கான்டென்ட் முழுமையாக புரிதலை ஏற்படுத்தும் மக்களே. ஓகே, இந்த ஐபிஎல்ல பணியாற்ற அம்பையர்ஸ் இருக்காங்களே, இவங்கள ரெண்டு வகையாக பிரிச்சுக்குங்க. ஒருத்தவங்க எலைட் பேனல் அம்பையர்ஸ்னு சொல்லுவாங்க, ரெண்டாவதாக இருக்கவங்கள டெவலப்மெண்ட் அப்படி இல்லைன்னா டெவலப்பிங் அம்பையர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஐபிஎல் போட்டிகள் இருக்குல்ல, இந்த பிளே ஆஃப் சார்ந்த போட்டிகள், இதுக்கு முன்னாடியே வர முக்கியமான எதனா ஒன்று ரெண்டு போட்டிகள், அதில் டெவலப்மெண்ட் அம்பையரை உள்ளே இறங்கவே விட மாட்டாங்க. முழுக்க முழுக்க எலைட் பேனல் அம்பையர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அனுபவம் அதிகன்றதுனால முக்கியமான போட்டிகளை அவங்கள களமிறக்குவாங்க. இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு மேட்சுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? ஐபிஎல்ல பேசிக் சேலரி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா ஒரு மேட்சுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இந்த சேலரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாவா இருந்துச்சு. அதை இப்போ தான் ஏற்றி ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரமா மாற்றிருக்காங்க. இது பத்தாதுன்னு டெய்லி ஸ்டைப்பண்ட் அவங்களுக்கு இருக்குங்க. அது எவ்வளோ தொகை தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்படின்னா ஏன்ப்பா இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வச்சுக்கிட்டு அவங்க ஹோட்டலில் தங்குறது, மற்றபடி எல்லா செலவும் பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லிஸ்ட்டு எக்ஸ்க்ளூடடு. அதாவது லாட்ஜிங் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டுன்னு தனியாக உங்களுக்கு வந்துடும். மூன்று விதமாக பணம் உங்களுக்கு உள்ளே வந்துடும். ஆனால் இது எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு மட்டும்தான். நான் முன்னாடி சொன்ன அந்த கால்குலேஷனை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்ல முக்கியமான போட்டிகள்னு சொல்லிட்டு எல்லா போட்டிகளும் வகைப்படுத்தப்பட்டு எல்லாத்துலேயுமே எலைட் பேனல் அம்பையர்ஸ் இறக்கி விட்டாங்க அப்படின்னா அந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் முடிஞ்சது, it means அந்த சீசன் முடிஞ்சதும் அந்த அம்பையர் கையில் நாற்பது லட்சம் ரூபாய் நிற்கும்.
ஒரு சீசன்ல ஒரு அம்பையர் நாற்பது லட்சம் ரூபாய் பார்க்கலாம் எலைட் பேனல் அம்பையரா இருந்தா. அடுத்த கேட்டகரி வாங்க, இந்த டெவலப்மெண்ட் அம்பையர். இவங்களுக்கும் எலைட் பேனல் அம்பையர் கிடைச்ச மாதிரி அமௌண்ட் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க, ஓரளவு கிடைக்கும். இவங்களோட ஸ்டார்டிங் வேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரு மேட்சுக்கு. இவங்களுக்கு டெய்லி ஸ்டைப்பண்ட் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து எல்லா அனுபவங்களையும் இவங்க கற்றுக்கணும். அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் முடிவை எப்படி எடுக்கிறாங்க, சமயோஜிதமாக எப்படி செயல்படுறாங்க, கான்ட்ரவர்சியான டிசிஷனை எப்படி போல்டாக எடுக்கிறாங்க, இது எல்லாத்தையும் இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கிற வேலை தான் இந்த டெவலப்மெண்ட் அம்பையர்ஸ்க்கு. ஆனாலும் போட்டிகளில் அம்பையர்ஸ் பற்றாக்குறை ஏற்படலை, எலைட் பேனல் அம்பையர்ஸ் பற்றாக்குறை, அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கும் ஒரே நேரத்தில் ரெண்டு போட்டிகள் நடக்கும்போது அம்பையர்ஸ் பற்றாக்குறை நீக்கிறதுக்கும் இவங்களை உள்ள கொண்டு வருவாங்க. இந்த டெவலப்மெண்ட் அம்பையர்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு ஏத்திரமா பிரதான நோக்கம் இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ் இருக்காங்களே, இவங்க வாயிலிருந்து ஓகேப்பா நீ நல்லா அம்பையரிங் பண்றப்பா அப்படின்னு வார்த்தைகளை பெறணும். இந்த வார்த்தை எழுத்து வடிவமா மாறணும். இந்த எலைட் பேனல் அம்பையர்ஸ்லாம் இந்த டெவலப்மெண்ட் அம்பையர்ஸோட திறமையை எழுத்தா எழுதி இவங்க இது போல ரெக்கமெண்டேஷன் பண்ண பிற்பாடு தான் டெவலப்மெண்ட் அம்பையர்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க எலைட் பேனல் அம்பையர்ஸா ப்ரொமோஷன் கொடுக்கப்படுவாங்க. ஸோ இவங்க அவங்களா மாறிட்டாங்கன்னா எலைட் பேனல் அம்பையர்ஸ்க்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்குதோ அதே சம்பளம், அதே ஸ்டைப்பண்ட் இப்படி எல்லாமே அவங்களுக்கும் கிடைக்கும். இது வரைக்கும் நான் சொன்னது அந்த ரெண்டு வகையான அம்பையர்ஸுக்குமே பொதுவாக கிடைக்கிற பணம். இதை தாண்டி எப்படி தெரியுமா பணம் வரும்? ஸ்பான்சர்ஷிப்புங்க. இந்த அம்பையர்ஸ் அணிஞ்சிருக்க ஜெர்சி, பேண்ட்டு, கேப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேடிஎம் பேடிஎம்னு உங்களால் பிராண்ட் நேமை பார்க்க முடியும். ஆக்சுவலாக டிவியில் நீங்கள் மேட்ச் பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஓடிடி பேஸ் பண்ணி ஆன்லைனில் மேட்ச் பார்த்தீங்கன்னாலும் சரி, அதில் கேமரா இவங்க அம்பையர்ஸ் கிட்ட போகும்போதெல்லாம் இந்த பிராண்டே நீங்கள் பார்க்க நேரிடும் எல்லா ஆடியன்ஸுமே. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டிங் இங்கே பெருசாக நடக்கும். பேடிஎம்னா பெரிய கம்பெனி நம்ம நினைக்கிறோம்ல, அதுக்கு ஒரு பிரதான காரணமும் இது மாதிரி பெரிய பெரிய டோர்னமெண்ட் அவங்க ஸ்பான்சர் பண்ணி அவங்க லோகோவை நம்ம கண்ணு முன்னாடி ஒரு வாட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறதுனால தான். இந்த முறை ஐபிஎல்ல அம்பையர்ஸ்க்கு ஸ்பான்சர் வேற யாரும் இல்லை, பேடிஎம் தான். இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஐபிஎல் மேட்ச்ல ஒரு அம்பையர் ஒர்க் பண்ணதுமே அவருக்கு இந்த ஸ்பான்சர் இருக்காங்கள, அம்பையர் ஸ்பான்சர், இப்போ உதாரணத்துக்கு பேடிஎம் இருக்க மாதிரி முன்னாடி நிறைய கம்பெனிஸ் இருக்கும் பாருங்க, அவங்க ஒரு ஐந்தாயிரம் ரூபாவை மேட்ச் முடிஞ்ச அன்னைக்கே கொடுத்துருவாங்க. இப்படிதான் செட்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு ஒரு மேட்சுக்கும் தனித்தனியாக கொடுக்க வேணாம், ஒரு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக கொடுத்துருங்கப்பா அப்படின்ட்டு செக் வாங்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பேர் ஸ்பான்சர்ஷிப் செக்கு. இப்போ இந்த ஐபிஎல்ல பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் முடிஞ்சதும் ஒவ்வொரு அம்பையர் கையிலையும் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கான செக் இருக்கும். ஸ்பான்சர் செக்கை பேடிஎம் கொடுக்கும். இந்த அம்பையர் ஸ்பான்சர்ன்ற விஷயம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அம்பையர், ஒரு எலைட் அம்பையர் சீசன் முடியிறப்ப நாற்பது லட்ச ரூபாய் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்பான்சர்ஷிப்பை சேர்த்து இப்போ கணக்கு போட்டு பாருங்க, நாற்பத்தி ஏழு இல்லைன்னா அதிகபட்சம் ஐம்பது லட்ச ரூபாய் அவங்க பார்த்துருவாங்க ஒரு சீசன்ல சொல்றேன். அம்பையர் ஒவ்வொருத்தரும் இவ்வளோ பார்க்கலாம்னு சொல்றேன், எலைட் பேனல் இருக்காங்க அப்படின்னா. ஓகே, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு இப்போ என்ன நினைப்பீங்க? என்னப்பா கிரிக்கெட்ல பிளேயர்ஸ் போலயே அம்பையர்ஸ் நல்லா சம்பாதிக்கலாம் போல இருக்கே, என்னால் பிளேலாம் பண்ண முடியாது, ஆனால் நான் கரெக்டாக அம்பைரிங் பண்ணுவேன், அந்த ஒரு திறமை எனக்கு பொறப்புல இருந்து இருக்க மாதிரி இருக்குது, அப்போ நான் அம்பைரிங் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அங்கே உள்கூத்துகள் நிறைய இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு அம்பையர் ஆகிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தைரியமாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இறங்கி நான் ஒரு கை பார்க்குறேன்னு சொல்லிட்டு it's up to you, அது உங்களோட முடிவு மக்களே. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கல்வி தகுதி தேவையில்லை. நீங்கள் அம்பையர் ஆகணும்னா இவ்வளோ படிச்சிருக்கணும் அவ்வளோலாம் தேவையே இல்லை. நாற்பத்தி ரெண்டு கிரிக்கெட் விதிகள் இருக்குல்ல, இது உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சால் போதுங்க. ஃபிசிக்கல் ஸ்டாமினா ரொம்ப முக்கியம். அதாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சு பட்டு பட்டு முடிஞ்சிடும். இதே ஓடிஐ டெஸ்ட் மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா எழுதிட்டு போயிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ நேரம் நீங்கள் களத்தில் நிற்கணும் அம்பையர்ஸு. அந்த அளவுக்கு நீங்கள் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கீங்கன்னா பார்ப்பாங்க. அதுதான் ஃபிசிக்கல் ஸ்டாமினான்னு சொல்லுவாங்க. Ability to make sound decisions. அதாவது நீங்கள் களத்தில் அம்பையராக இருக்கீங்க, ஒரு பேட்டருக்கு ஒரு பவுலர் பவுல் பண்ணுறாரு, அந்த பால் வைடு பாலா நோ பாலா இல்லை லீகல் டெலிவரியா அப்படின்றத அந்த அம்பையர் கரெக்டாக முடிவு பண்ணணும். அந்த டிசிஷனை உடனே எடுக்கணும். இந்த எபிலிட்டி அவருக்கு இருக்கணும். அதை விட்டு யோசிச்சுக்கிட்டே ஒரு ஒரு தடவையாக தேர்ட் அம்பருக்கு போகக்கூடாது. ஓகேவா? இது முக்கியமான ஒரு விஷயம் அம்பையரை பொறுத்த வரைக்கும். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்க. ஏன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கும். அவ்வளோ ஏன் நீங்கள் களத்தில் அம்பையராக இருக்கீங்க, ஒரு பவுலர் பால் போடுறாரு, அவர் போட்ட பால் கரெக்டான லீகல் டெலிவரின்னு அவர் சொல்லுவார். ஆனால் நீங்கள் இல்லைப்பா அது வைடு பால் தான்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. வெறும் அந்த வைடு பால்னு சொல்லிட்டா கன்வின்ஸ் ஆகிடுவாரா? வைக்காத்தாரெல்லாம் வரல, புரிய வைக்கணும். ஸோ கம்யூனிகேஷன் ரொம்ப மஸ்ட். நான் சொன்ன இந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா, மாநில கிரிக்கெட் சங்கம் இருக்குல்ல, அவங்கள அப்ரோச் பண்ணணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாராவது இப்போ அம்பையரான ஆசைப்பட்டீங்கன்னா நமக்கு இங்கே அசோசியேஷன் இருக்குது, நீங்கள் அங்கே முதல்ல அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணி அந்த எக்ஸாம் பற்றி முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட பெயர்களை பதிவு பண்ணுற ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறமா அம்பையர் சர்டிஃபிகேஷன் எக்ஸாம்னு ஒன்று நடக்கும், அதை எழுதி நீங்கள் கிளியர் பண்ணணும். இதை தொடர்ந்து இந்த மாநில கிரிக்கெட் சங்கம் ஒரு சில கிரிக்கெட் போட்டிகளை உங்களுக்காக ஒதுக்குவாங்க, நீங்கள் அம்பையரிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேட்சஸில் நீங்கள் களமிறங்கி ஒழுங்காக அம்பையர் பண்ணணும். உங்கள் மேலே மாநில கிரிக்கெட் சங்கத்துக்கு நம்பிக்கை வரணும். ஸோ மாநில கிரிக்கெட் சங்கத்துக்கிட்ட நீங்கள் நம்பிக்கை சம்பாதிச்ச பிற்பாடு பிசிசிஐ அம்பையரா நீங்கள் அதுக்கப்புறம் தான் மாறவே முடியும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, லெவல் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடக்குங்க பிசிசிஐயில். அந்த எக்ஸாமை நீங்கள் எழுதி பாஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் லெவல் டூ எக்ஸாம் ஒன்று பிசிசிஐ சார்ந்து நடக்கும், அதையும் எழுதி பாஸ் பண்ணணும். இந்த லெவல் டூ இருக்கு பாருங்க, மண்டையை பிச்சுக்கிற மாதிரி கொஸ்டின்ஸை கேட்பாங்க. ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி இருக்கும். இந்த பேட்டர் இப்படி வந்தால் எப்படி நீங்கள் எப்படி டிசிஷன் கொடுப்பீங்க, இவருக்கு எப்படி பண்ணுங்க, அது இதுன்னு பயங்கரமாக உங்களை குழப்பி கொடுப்பாங்க. லிட்டரலாக சொல்றதா இருந்தால் ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்குல்ல, ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க பாருங்க ஒரு சில கொஸ்டின்ஸ், அந்த பேட்டர்னில் இருக்கும். இந்த லெவல் டூ பிசிசிஐ எக்ஸாமை பாஸ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடும். ஸோ இதை நீங்கள் பாஸ் பண்ணி முடிக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிசிசிஐ உங்களை நம்பி இந்திய கிரிக்கெட் போட்டிகள் இருக்குல்ல, அதில் உங்களை அம்பையராக களமிறக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் என்ன ஆசைப்பட்டு நான் ஐசிசிக்கு போகணுன்னு விரும்புகிறப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா பிசிசிஐ உங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்து ஐசிசி சார்ந்த அடுத்த கட்ட படிநிலைகளுக்காக அனுப்பும். நீங்கள் அங்கேயே ஓகே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஐசிசி அம்பையர். இவ்வளோ ப்ராசஸ் சொல்லிட்டேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க, முடியாதது எதுவும் இல்லை, முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நடப்பு ஐபிஎல் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டு இந்தியன் அம்பையர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் மூணு பேர் பார்த்தீங்கன்னா elite panel of I C C umpires.
கூடுதலாக இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எலைட் பேனல் ஆஃப் ஐசிசி அம்பையர்ஸாக உள்ளே எடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு பேர் இருக்காங்களா, பன்னெண்டு இந்தியன் அம்பையர்ஸ் யார் யாருன்ற விவரத்தை இப்போ பார்த்துட்டு வாங்க.
Anil Chaudhary, C Shamsuddin, Virender Sharma, K N Anantha Padmanabhan, Nitin Menon, S Ravi, Vineet Kulkarni, Yashwant Bare, Ulhas Gandhe, Anil Dandekar, K Srinivasan and Pashim Pathak.
இந்த எலைட் பேனல் எலைட் பேனல்னு இந்த அம்பையர்ஸை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த நடப்பு ஐபிஎல் சீசனில் யார் யாரெல்லாம் எலைட் பேனல் அம்பையர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த பட்டியலில் இருக்க ஐந்து நடுவர்களுக்கும் ஒரு போட்டிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா சம்பளம். Anil Chaudhary, C Shamsuddin, Christopher Gaffaney, Nitin Menon and Paul Reiffel.
Umpire சார்ந்து மட்டுமே எவ்வளோ பணம் குழிக்குதுல. ஓகே, இதுக்கப்புறம் தான் பிளேயர்ஸ்குள்ளேயே வரும். நீங்கள் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது பிளேயர் தான் பயங்கரமாக காசு பார்ப்பாங்க, அவங்க மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு. ஆனால் பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் பேசிட்டோம், ஆனால் யார் யார் எவ்வளோ எவ்வளோ பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்கன்னா பத்து அணிகள் இருக்குல்ல, அந்த பத்து அணிகளோட கேப்டன்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க நெட்வொர்த் மேலே தான் இருக்குது. ஒரு சில வீரர்கள் மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும், மற்றபடி பெரும்பாலும் மேலே தான் இருக்குது. இந்த நெட்வொர்த் பட்டியலை பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வரைக்கும், it means லோவான நெட்வொர்த் இருக்கிறவங்க, அப்புறம் ஹையான நெட்வொர்த் இருக்கிறவங்க, அந்த பேஸில் போகும்போது மார்க்ரம் தான் ரொம்ப ரொம்ப லோங்க நெட்வொர்த்தில். அது என்ன, அவருக்கு ஒரு முப்பது கோடி ரூபாய் இருக்கும். முப்பது கோடின்றதே இங்கே லோ, ஓகேவா, நெட்வொர்த்தில். அப்போ இவரை தாண்டி எத்தனை பேர் எவ்வளோ இருப்பாங்க பாருங்க.
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமோட கேப்டனான ஐடன் மார்க்ரமோட நெட்வொர்த் முப்பது கோடி ரூபாய். கேகேஆரோட நிதிஷ் ராணாவுக்கு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். ஜிடியோட ஹார்திக் பாண்டியாவுக்கு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். ராஜஸ்தான் ராயல்ஸோட சஞ்சு சாம்சனுக்கு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய். எல்எஸ்ஜியோட கே எல் ராகுலுக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய். டிசியோட டேவிட் வார்னருக்கு தொண்ணூற்று ஆறு கோடி ரூபாய். பஞ்சாபோட ஷிகர் தவானுக்கு நூற்று ஐந்து கோடி ரூபாய். ஆர்சிபியோட ஃபேப் டு பிளஸிஸ்க்கு நூற்று முப்பது கோடி ரூபாய். எம்ஐயோட ரோஹித் சர்மாவுக்கு இருநூற்று பதினான்கு கோடி ரூபாய். அண்ட் அல்டிமேட்டா சிஎஸ்கேவோட தல தோனிக்கு ஆயிரத்து முப்பது கோடி ரூபாய் நெட்வொர்த்தா இருக்கு.
அந்த பட்டியல் மலைக்கு வச்சிருக்கல கேப்டன்ஸோட நெட்வொர்த்து. ஓகே, இதுக்கு அடுத்தபடியா ஐபிஎல்ல மட்டுமே நூறு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருப்பாங்களே பிளேயர்ஸ், அவங்களோட பட்டியலை பார்த்தீங்கன்னா ஆஹா இவரு இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காரா அப்படின்னு உங்களுக்கே தோணும்.
இந்த பட்டியலில் மொதல் இடத்த பிடிச்சிருக்கவர் ரோஹித் சர்மா. இவரோட ஐபிஎல் இன்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய். ரெண்டாவது இடத்துல இருக்க எம் எஸ் தோனிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு நான்கு கோடி ரூபாய். விராட் கோலிக்கு நூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ரெண்டு கோடி ரூபாய். சுரேஷ் ரெய்னாவுக்கு நூற்று பத்து கோடி ரூபாய். அண்ட் ரவீந்திர ஜடேஜாவுக்கு நூற்று ஒன்பது கோடி ரூபாய்.
இப்போ சமீப காலமாக நடக்கிற ஒவ்வொரு ஐபிஎல் சீசனையும் கவனிச்சு பார்த்தீங்களா, அதாவது அந்த டீமோட கேப்டனை காட்டிலும் அந்த டீமில் விளையாடுற பிளேயர்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு சேலரி அதிகம். இதில் இன்னொரு கொடுங்கூத்து என்னன்னா, ஒரு பிளேயர் வந்து ஒரு ரெண்டு மேட்ச் ஆடி இருப்பாப்புல, அந்த பிளேயர் அதுக்கப்புறம் எந்த மேட்ச்லுமே விளையாடி இருக்க மாட்டார், ஊருக்கு போயிட்டு இருப்பாரு. ஆனால் ஆக்ஷனில் அவருக்குன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் எடுத்திருப்பாங்களே, அது அப்படியே சேலரி அவர் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் நடக்குது. யாரை மனதில் வைத்து சொல்கிறேன் என புரியும் நம்புகிறேன். நம்ம சிஎஸ்கேவை தான். நம்ம டீமு கேப்டன் தோனி, ஆனால் பென் ஸ்டோக்ஸை அதிகமாக அமௌண்ட் கொடுத்து உள்ளே எடுத்தாங்க. தலைவர் என்ன பண்ணா இதே தாங்க. ஸோ இந்த முறை ஐபிஎல் சீசன்லேயே பார்த்தீங்கன்னா கேப்டனை விடவும் மற்ற வீரர்கள் அந்த அணியில் இருக்கிறவங்க ஒரு சிலர் அதிகமாக சம்பாதிக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ரைட்டு. இந்த வீரர்களோட பொதுவான மனநிலை என்ன தெரியுமா? நாட்டுக்காக நம்ம குறைஞ்ச சம்பளத்தில் விளையாடலாம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில், அதன் மூலமாக நம்மளுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஓ, இந்த கண்ட்ரியோட மெயின் பிளேயர் பா இவருன்னு சொல்லிட்டு இந்த அங்கீகாரத்தை மூலதனமாக போட்டு ஐபிஎல் ஆக்ஷன் நடக்கும், அதில் நம்ம பேர் கொடுக்கலாம், கலந்துக்கலாம். அதில் ஏதோ ஒரு புண்ணியவான் டீம் நம்மளை ஒரு ஆளுன்னு மதித்து எடுத்துறாங்க அப்படின்னா ஆக்ஷனில் ஒருவேளை நம்ம அதிகமான விலைக்கு போயிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. நூறு போட்டிகளை சம்பாதிக்கிறத இந்த ஒரு ஐபிஎல் சீசனே சம்பாதிச்சு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் உள்ளே வந்துடுவாங்க. இதுக்கு உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் மேற்கிந்திய கிரிக்கெட் அணி வீரர்களை சொல்லலாம். அவங்களோட கஷ்டகாலம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த டீமில் இருக்க பிளேயர்ஸ்க்கு சேலரி பஞ்சாயத்து ஏற்பட்டுச்சு. இது எங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் நினச்சி பார்க்க முடியுமா? கிரிக்கெட் வீரர்களுக்கு சம்பள பிரச்சனை, ஆனால் மேற்கிந்திய தீவுகளில் ஏற்பட்டுச்சு. அவ்வளோ அங்கே வேர்ல்டு கப் டோர்னமெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு போய் சேரணுன்றதுக்காக ஃப்ளைட் டிக்கெட்டே வாங்க காசு இல்லாமல் தவிச்சிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ். ஒரு கட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் பிளேயர்ஸை பார்த்தா உலகம் முழுக்க இருக்க எல்லா கிரிக்கெட் பிளேயர்ஸும் அலறுவாங்க. அவங்க இருக்கிற ஹைட்டு வெயிட்டுக்கும் அந்த பாலோட பேஸுக்கும் அவங்க பேட் பண்ணுறப்ப ஸ்விங் பவருக்கும் எல்லாருமே பயப்படுவாங்க. அப்பேற்பட்ட வெஸ்ட் இண்டீஸ் டீம் இப்போ எந்த லெவலுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து முக்கியமான நிறைய பேரும் நம்ம ஐபிஎல்ல சோபிச்சாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் நம்ம கெயில் எடுத்துக்கலாம், ஆண்ட்ரே ரசல் எடுத்துக்கலாம், கீரன் பொல்லார்டு எடுத்துக்கலாம், இன்னும் நிறைய பேரை வேற விளையாட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களை பெரும்பாலும் நினச்சவங்க உள்ளூரில் இருந்தால் வேலைக்கு ஆகாது, அங்கே நம்ம கிரிக்கெட் போட்டி ஆடலனா கூட பரவாயில்ல, இங்கே வந்து ஐபிஎல் ஆடலாம். இந்த பணத்தை வச்சு ஒன்று நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கே எதுனா கிரிக்கெட்டை அடுத்த லெவலில் கொண்டு வரது நம்ம முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லையா சொந்த நாடு சார்ந்து இதுக்கப்புறம் விளையாடுவோம்ல, அதுக்காக இந்த பணத்தை செலவு பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. நான் இது வரைக்கும் சொன்ன பாருங்க, இதில் காசு பார்க்குறாங்க, அதில் வருது இது வருதுன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் தாண்டி ஒரு சிலருக்கு பேராசை இருக்கும். அது அந்த டீம் பிளேயர்ஸ்க்காக இருக்கலாம், இல்லை அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கும்ல அவங்களுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா அது போல நபர்கள் தான் மேட்ச் ஃபிக்ஸிங் இருக்குல்ல, எதுக்கு கிரீன் சிக்னலை காட்டுவாங்க, பாப்பா ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபாய் கொடு, உனக்காக என் பிளேயர்ஸ் நான் இப்படி ஆட சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் அந்த வேலையை பார்ப்பாங்க. இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் கிரிக்கெட்டில் நடந்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? ஐபிஎல்ல நடந்ததே இல்லைப்பா சொல்ல முடியுமா என்ன? சரி, எதுக்கு பழசெல்லாம் குத்தி காட்டணும், புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோக்கு கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, அதோட லிங்கை கொடுக்குறேன், ஒரு வீடியோ லிங்கை. ரிலீஸ் ஆக போகிற ஒரு படம் தான், அதில் ஒரு காட்சி ஒன்று இப்போ வெளியிட்டிருக்காங்க, அதை பாருங்க. இந்த கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி ஒரு சில குதர்க்கமான வேலையெல்லாம் பார்க்குறாங்களா காசு பார்க்க, அதை பற்றி டீட்டெயிலாக அந்த சீனில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக ஐபிஎல்ல எப்படி எல்லாம் காசு பார்க்குறாங்க பார்த்தாச்சா. அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், பொதுமக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே இதுதான். ஐபிஎல்ல அவங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு மூலதனம் வேற யாரும் கிடையாது, பொதுமக்கள் நாம தான். இதுக்காக நம்மளை அவங்க ஏமாத்துறாங்கன்னா சொல்ல, நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் கிடைக்குது, அந்த டைமை அப்படி நம்ம ஜாலியாக போக்குறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு நாம கொடுக்குற காசாக கூட மேபி அதை நினச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் டைரெக்டாக காசு கொடுத்து பார்க்கறதுலாம் வேற, இன்டைரக்டாக நிறைய செலவுகளை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது எத்தனை பேர் தெரியுது? நம்ம தலையில செலவை ஏற்றி விட்டு தான் அவங்க குளிர் காயிறாங்க. புரியலையா? நான் பேசிக்கான விஷயங்களை பற்றி மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் உள்ளார்ந்த ரீதியில் யோசிங்க. ஓ, இப்படிலாம் காசு நம்ம கையை விட்டு போதான்னு உங்களுக்கே புரியும். மொதல் விஷயம் என்னன்னா, ஐபிஎல் பெரும்பாலும் சம்மர் சீசனில் நடக்குதா? ரைட்டு. சம்மர் சீசனை பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? கரண்ட்டை அதிகமாக பயன்படுத்துவோம். இந்த பவர் சப்ளை இஷ்யூலாம் அந்த டைமில் தான் வரும் பயங்கரமாக. இதுலேயும் நம்ம டிவியை மற்ற நாட்களில் கூட ஆஃப் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் ஐபிஎல் மேட்ச் போகுது அப்படின்னா டிவி ஆனில் இருக்குமா? ஏற்கனவே பவர் அதிகமாக கன்சியூம் பண்ணி இப்போ இதையும் பண்ணுவோம். இல்லை இன்னொரு கூத்து, ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நாடகம் ஓடும், அதே டைமில் ஐபிஎல் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரே டிவியில் ரெண்டுத்தையும் பார்க்க முடியாதுல்ல. ஸோ பையனுக்கு ஒரு ரூமில் ஒரு டிவி இருக்கும், அம்மாவுக்கு ஒரு ரூமில் ஒரு டிவி, அப்பா ஒரு வேளை இருந்து ஆசைப்படுற அவருக்கு ஒரு ரூமில் டிவி. கரண்ட் அவ்வளோ கன்சியூம் பண்ணப்படும். ஸோ இந்த இடத்துல மின்சாரம் எவ்வளோ பயன்படுத்துறீங்களோ அந்த பயன்படுத்துனதுக்கான கட்டணம் ஒன்று கட்ட வேண்டியது இருக்கும்ல, அங்கே போய் நீங்கள் பில்லை பார்க்கும்போது தான் இவ்வளோ வந்திருக்கா அப்படின்ற ஷாக்கே நம்மளுக்கு வரும். மொதல் செலவு. ரெண்டாவது செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டிவியில் ஐபிஎல் மேட்ச் பார்க்குறவரா இருக்கீங்க அப்படின்னா பேக் நிறைய இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பிராண்ட்ஸ்லாம் ஒரு சேனலை மட்டும் உங்ககிட்ட கொடுக்காம ஒரு பேக்காக கொடுத்துருவாங்க. நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்தா அந்த சேனலை வாங்கியிருக்க முடியும். ஆனால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான்ப்பா பேக்கு, கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு சேனல் இருக்குன்னு மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. நீங்களும் அந்த பேக்கை வாங்கிட்டு ஐபிஎல் ஓடுற அந்த சேனலை மட்டும் தான் பார்ப்பீங்க, மற்ற சேனல் எதையும் பார்க்க மாட்டீங்க. அந்த கம்பெனி எப்படி இருந்தாலும் ப்ராஃபிட் தான் அந்த பேக்கை உங்களுக்கு விற்றவங்களுக்கு. ஸோ இது போலையும் காசு பார்ப்பாங்க நம்ம கையிலேருந்து நமக்கே தெரியாமல். மூணாவதாக இன்டர்நெட் பேக்கு. நீங்கள் மேட்ச் பார்த்து பார்த்து ஃபுல்லாக ஜிபியை காலி பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் ஜிபி நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும், அதுக்கு தனியாக ஒரு அமௌண்ட்டு. நாலாவதாக மெர்ச்சன்டைஸ் ஜெர்சிஸுங்க. நான் சேப்பாக்கத்தில் மேட்ச் பார்க்கலன்னா பரவாயில்ல, வீட்டில் டிவியில் நான் பார்க்கும்போது கூட என் உடம்புல ஜெர்சி இருக்கணும்ப்பா. நான் ஆர்சிபியை சப்போர்ட் பண்ணால் ஆர்சிபி ஜெர்சி, CSK சப்போர்ட் பண்ணால் CSK ஜெர்சின்னு விதவிதமாக ஜெர்சிஸை வாங்கி போட்டு வீட்டில் உட்காந்து மேட்ச் பார்க்கணும்னு அலப்பறை பண்ணுவாங்க. வீட்டில் உட்காந்து பார்க்குறோன்னு எப்படின்னா ஸ்டேடியத்துக்கு போகிறவங்க கண்டிப்பாக ஜெர்சியை கையில் கொண்டு போயிடுவாங்க. இது போல் மெர்ச்சன்டைஸ் ஜெர்சி நிறைய இருக்குல்ல, இதை வாங்குறதுல ஒரு செலவு போய்கிட்டு தான் இருக்குது. அஞ்சாவது முக்கியமான செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த டிவியில் மேட்சஸ் பார்த்தாலும் சரி, இந்த ஜியோ சினிமாவில் மேட்சஸ் பார்த்தாலும் சரி, நடு நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் பிளேஸ் ஆகுதுல்ல, நாம் பார்க்குறவங்க ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம அடுத்த வாரம் ஆரம்பிக்கிற வெயிட் பண்ணுவோம். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் பெருசாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஆனால் எல்லாரும் எப்படி இருப்பாங்க சொல்ல முடியுமா? தோனி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் வராருங்க, இது பெஸ்ட் ப்ராடக்ட்னு சொல்கிறாரு. தோனி ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, தலைவனே சொல்லிட்டாருப்பா, அப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு போவாங்க. நூறு மீன்களுக்கு போடப்படுற தூண்டில்ல பத்து மீன்கள் வந்து மாட்டிக்கும். இதுக்காக அந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லலை, தேவை இருக்கும், தேவையில்லாத சில பேரை வந்து அதை வாங்குவாங்க அந்த ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்த்து. ஏன்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச் போயிட்டு இருக்கப்ப பத்து செகண்டுக்கு லட்சக்கணக்கில் காசு கொடுத்து அவங்க விளம்பரத்தை போடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு பிராண்டிங்காக தான், அந்த விளம்பரமோட சேவை சார்ந்து மக்களை ஈர்க்கணுன்றதுக்காக தான். ஸோ அந்த பிராண்ட்ஸ் மேலே தப்பு சொல்ல முடியாது, ஓகேவா? ஆனால் இங்கேயும் அந்த பொருட்கள் வாங்கவோ இல்லை சேவை பெறவோ நம்ம போனோம் அப்படின்னா காசு செலவாகுது. ஆறாவது, மது பிரியர்கள், அதிலும் குறிப்பாக பீர் பிரியர்கள், கையில் செல்போன் கூட வச்சுக்காம மேட்ச் பார்ப்பாங்க ஐபிஎல். ஆனால் பீர் இல்லாமல் சிலர் பீர் இல்லாமல் பார்க்கவே மாட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு உள்ளே வாங்கி குவிப்பாங்க இந்த சீசன் முடிகிற வரைக்கும். கேஸ்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் மேட்ச் பார்க்கும் போதும். சிலருக்கு அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரைட்டு, புரிஞ்சுங்க. ஏழாவது, இந்த ட்ரீம் லெவன் மாதிரி செயலிகள்லாம் இருக்குல்ல, கிரிக்கெட்டை பேஸ் பண்ண செயலிகள், அதுவும் ஐபிஎல்லாம் அவங்களுக்கு கொட்டும் பயங்கரமாக. அந்த செயலியில் நிறைய கான்டெஸ்ட் நடத்துவாங்க. இது போல் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுங்கள் டீமை, இவ்வளோ அமௌண்ட் தான், இதில் இவ்வளோ அமௌண்ட் போகுது, முப்பத்தி ஒன்பது ரூபா கான்டெஸ்ட் இருக்குது, ஆயிரம் ரூபாயில் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாயில் இருக்குது, உங்களோட வேர்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு பத்து வாட்டி காசு போடுவீங்க, போட்ட காசில் பாதியை கூட திரும்ப நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, மொத்தமாக போயிட்டுருக்கோம். யாரோ ஒருத்தர் லட்சக்கணக்கில் ஜெயிச்சதா சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒரு ஜெயிச்ச நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. அப்போ எவ்வளோ டேக்ஸ் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வின்னர் ஆகணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. ஸோ இங்கேயும் நம்ம முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லி கையில் சில்லற சில்லறையாக போவோம் ஒரு ஒரு நாளைக்கும். இது அந்த சீசன் முடிகிறப்ப எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆயிரக்கணக்கில் பைசா வந்து நிற்கும். ஸோ இதுவும் ஒரு செலவு தான். என் இனிய அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, நீங்கள்லாம் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நான் எதுவுமே சொல்லி நீங்கள் சிந்திக்க வேண்டாம். கான்டென்ட் ஒரு தூரம் ட்ராவல் பண்ணீங்க பார்த்தீங்களா, சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது, ச்சே அந்த பிளேயர் பாவம்ப்பா, எவ்வளோ உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு விளையாடினாரு, இப்படி ஆயிடுச்சு, அவரால் பிளே ஆஃப் போக முடியலையே, ச்சே இந்த டீமோட ஓனர் பாவம்ப்பா, எல்லா சீசனும் தோத்துட்டே இருக்காங்க, எப்படி தான் காசு பார்ப்பாங்க, இப்படி மற்றவங்க கையிலேருந்து காசு போவோம்னு நினச்சிக்கிட்டு நாம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம கையிலேருந்து காசை ஒரு ஒரு வருஷமாக இறச்சிக்கிட்டு இருப்போம் ஐபிஎல் டைமில். ஸோ கொஞ்சம் தண்ணிலே உணருங்க, உங்களுக்கே புரியும். அதுக்காக நீங்கள் பார்க்கவே வேணாம்னு சொல்லலை, ஜஸ்ட்டு உங்களை யோசிக்க சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் மக்களே. செலவை கம்மி பண்ணிங்க, இதுக்காக இவ்வளோ பெரிய கான்டென்ட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.